என் அன்புக்குரிய மகனே, என் அன்புக் குமாரத்தியே, நீ பல நாட்களாக மனம் குழம்பி அலைபாயும் சமுத்திரத்தைப் போல உன் உள்ளம் பதற்றமடைந்திருக்கிறது. நீ ஜெபித்தாய், ஆனால் பதில் இல்லை என எண்ணினாய். நீ விழுந்தாய், ஆனால் யாரும் உன்னை எடுத்திருக்கவில்லை என எண்ணினாய். நீ புலம்பினாய், ஆனால் யாரும் உன் குரலை கேட்கவில்லை என எண்ணினாய். ஆனால் மகனே, நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன்னிடமிருந்து விலகிவிடவில்லை. நான் உன் பிரச்சனையின் மத்தியில் நின்னேன். நீ கண்ணீர் விட்ட நேரம் அனைத்தும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ எண்ணும் எல்லா சிக்கலுக்கும் முடிவுள்ளது. ஒரு துவக்கம் இருந்தால் முடிவும் இருக்கிறது. ஒரு இரவும் இருந்தால் பொழுதும் வரும். அந்த பொழுது இன்று உன் வாழ்க்கையில் தோன்றியுள்ளது. நீ பலரிடம் உதவி கேட்டாய், அவர்கள் திரும்பிப் பார்க்கவில்லை. நீ வேலை இழந்தாய், நம்பிக்கை இழக்கக்கூட நேர்ந்தது. உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தது, ஆவிக்குரிய ஆயுள் சோர்ந்தது. நீ உன்னையே சந்தேகிக்க ஆரம்பித்தாய். ஆனால் நான் உன்னை விட்டுவிடவில்லை. இன்று உன் ஜெபத்துக்கு நான் பதில் தருகிறேன். இன்று உன் பிரச்சனை முடிவடைகிறது. நீ சொல்லிக் கொண்டே இருந்த பிரச்சனை இப்போது உன் வாயிலாக சாட்சியாக மாறும். உன் கனவுகளை அடக்கி வைத்திருந்தாய். ஆனால் இப்போது நான் உனக்குள் வைத்திருக்கும் வரங்களை வெளியே கொண்டு வருகிறேன். நீ நம்பிக்கையோடு நடந்தாய், அதற்காகவே இப்போது வெற்றி உன் பக்கம் வருகிறது. நீ எங்கு தோல்வியடைந்தாயோ அங்கேயே வெற்றி உன்னை சந்திக்கிறது. நீ யாரோடு விலகினாயோ அவர்களை விட நான் உனக்குள் நெருக்கமாக இருக்கிறேன். நீ காணாத வழிகளை நான் திறக்கிறேன். நீ தவறிய வாய்ப்புகளை நான் பன்மடங்காக திருப்பித் தருகிறேன். மகனே, நீ பாரம் சுமந்து வந்த பாதை இப்போது ஓய்வு பெறும் இடமாக மாறுகிறது. அந்த நாள் நீ மனதில் எண்ணியாய், இதுதான் எனக்கு முடிவா? இப்போது என் வார்த்தையைக் கேள். இது உன் முடிவல்ல, இது உன் புதிய துவக்கம். நீ தோல்வியின் பாதையில் இல்லை. நீ ஜெயத்தின் பயணத்தில் இருக்கிறாய். இன்று முதல் புதிய அமைதி உன் உள்ளத்துக்கு வரும். நான் சொல்கிறேன், உன் மனக்குழப்பம் ஓய்கிறது. உன் வீட்டின் சண்டைகள் தீர்கிறது. உன் வேலையின் பிரச்சனைகள் ஒழிகின்றன. உன் உடல் நலக்குறைகள் குணமாகின்றன. நீ ஒருபோதும் உன் பிரச்சனையில் ஒட்டிக் கொண்டிருக்க வேண்டாம். நீ பிரச்சனைக்குள்ளானவன் இல்லை. நீ பரிசுக்குரியவன். நீ பட்ட துன்பம் வீணாகாது.
நீ சுமந்த துயரம் காற்றில் கரைந்து போகவில்லை. அது அனைத்தும் நானே கரைத்து விடுகிறேன். நீ யோசித்தாய், இது நீண்ட நாட்களாக இருக்கிறது. ஆமாம், ஆனால் நான் ஒரு நாளில் மாற்றக்கூடிய தேவன். நீ ஆண்டு காலமாக காத்திருந்த அதிசயம் இன்று உனக்கு தோன்றப் போகிறது. நீ நம்பிக்கை இழந்த இடத்தில் நான் ஆசீர்வாதம் தருகிறேன். நீ தவறிய வாயில்களை நான் திறக்கிறேன். நீ முறிந்த உறவுகளை நான் மீட்டளிக்கிறேன். நீ இழந்த புகழை நான் திரும்பக் கொடுக்கிறேன். மகனே, நீ இப்போது புதிய பரிசுத்த ஆதிக்கத்தில் நடக்கிறாய். உன் வாழ்க்கை சாமானியமல்ல, அது வாக்குத்தத்தமாய் மாறும். நீ எதிர்பார்த்திராத நேரத்தில் நான் உனக்காக நடந்து கொள்கிறேன். நீ இனி தேடிச் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னிடமே வந்து உனது பிரச்சனையை முடிக்கிறேன். இனிமேல் நீ வாழும் ஒவ்வொரு நாளும் சமாதானமாயிருக்கும். நீ ஜெபித்தது இன்று கைகூடியதாக மாறுகிறது. நீ அழைத்த தேவன் பதிலளிக்கிறார். நீ பரிதாபப்பட்ட பிள்ளை அல்ல. நீ பாக்கியவான். நீ வாழும் வீடு சாட்சியமாக மாறும். உன் வாழ்க்கை எடுத்துக்காட்டாக மாறும். உன் பிரச்சனை தீர்ந்ததை எல்லோரும் பார்ப்பார்கள். உன் வாயில் இந்த ஆண்டவர்தான் என் விடுதலைக்குரிய தேவன் என்று அறிவிப்பாய். நான் உனக்குச் சொல்கிறேன், நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையிலும் நான் கூடவே இருப்பேன். நீ பேசும் வார்த்தைகளில் நான் சக்தி வைக்கிறேன். நீ தொட்ட அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறும். இதுவே உன் பிரச்சனையின் முடிவு. இதுவே உன் சமாதானத்தின் ஆரம்பம். நீ இனி சுமையோடு இல்லை. நீ இனி சந்தேகத்தோடு இல்லை. நீ இனி கர்த்தரின் கிருபையோடு வாழ்கிறாய். மனதில் வைத்துக்கொள் மகனே, உன் பிரச்சனைக்கு முடிவும் வந்துவிட்டது. மகனே, நீ இந்த நாளை வெறுமனே ஒரு நாள் என்று எண்ணாதே. இந்த நாளில் ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையை வருடங்கள் வாட்டிய பிரச்சனைகள் ஒரு கணத்தில் முடிவடையும் வகையில் நான் கை வைக்கிறேன். நீ அடைந்த ஆவிக்குரிய வெறுமை இனிமேல் பூரணத்தால் நிரப்பப்படும். நீ நினைத்தாய், நான் சத்தியத்திற்குள் நடந்தேனே, நான் தவறு செய்யவில்லையே, பிறகு ஏன் பிரச்சனை இவ்வளவு? மகனே, நான் உன்னை தோல்விக்காக அல்ல, தேர்வுக்காக அனுமதித்தேன். நீ கடந்த வறுமை என்பது இனி வரும் வளத்தின் முன்னோட்டம்தான். உன் கண்ணீர் சொரிந்த அந்த இரவுகள் இப்போது சாட்சியமாய் விளங்கும். நீ வாடிய நிலத்தில் விதைத்ததை நான் பற்பலமாய் காய்கிறேன். நீ முள்கட்டிகளால் காயமடைந்த இடத்தில் இப்போது பூக்கள் மலரட்டும். மகனே, உன் பிரச்சனை உன்னை கட்டி வைத்தது. நீ அசைய முடியாமல் நின்றாய்.
ஆனால் இன்று உன் பந்தங்களைத் திறக்கிறேன். நீ மீளுகிறாய். நீ கடந்து வந்த இடத்திற்கு மீளமாட்டாய். நான் உன்னை புதிய உயரத்தில் கொண்டு செல்லுகிறேன். நீ மாறாமல் இருந்த சூழ்நிலையை பார்த்து நான் ஏன் ஜெபிக்கிறேன் என்றாய். ஆனால் அந்த ஜெபமே இன்று உன் வாழ்வியல் கதவைத் திறக்கிறது. நீ துடைத்த கண்ணீர் எல்லாம் என் கரங்களில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் நீ எதிர்பாராத வழியிலேயே அனுப்புகிறேன். உன் கண்களுக்கு தெரியாத தீர்வுகள் உன் வீட்டின் வாசலிலேயே வந்து நிற்கின்றன. மகனே, நீ மனிதரை நம்பாதே. நான் உன்னிடமிருந்தே பேசுகிறேன். நீ நம்பிய தேவன் பேசுகிறேன். நீ நினைத்தாயா, எனக்கு எந்த உதவியும் இல்லையா? ஆனால் நான் இருக்கிறேன். நீ வார்த்தையால் கூட சொல்ல முடியாத அந்த வலிக்கு நான் மருந்தாக இருக்கிறேன். உன் மனதின் எல்லாம் அறிந்த தேவன் இன்று உன் வாழ்க்கையின் பக்கங்களில் புதிய அத்தியாயத்தை எழுதுகிறார். நீ வெறும் நோக்கி நிற்பவனல்ல. நீ ஜெயிக்கிறவன். நீ ஒரு நாளைக்கு அல்ல, நீ நித்தியத்திற்காக வாக்குறுதியுடன் வாழும் பிள்ளை. நீ வேண்டாத சுமைகளை தூக்கிக் கொண்டு சென்றாய். ஆனால் இன்று முதல் நான் என் சுமையை உனக்குக் கொடுக்கிறேன். அது இலகுவானது. அது அமைதியுடன் நிரம்பியதாயிருக்கும். மகனே, உன் நடக்காத பாதையை நான் நேராகச் செய்கிறேன். உன் மூடிய வாசல்களை நான் திறக்கிறேன். உன் பேசாத வார்த்தைகளில் கூட நான் அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறேன். உன் உயிர்ப்புக்கு புதிய சுவாசம் தருகிறேன். நீ சென்ற வழியில்தான் மீண்டும் செல்ல வேண்டியதில்லை. இப்போது நான் ஒரு புதிய பாதை உருவாக்குகிறேன். உன் முன்னே நான் நடக்கிறேன். உன் பின்னே என் கிருபை ஓடுகிறது. உன் வாழ்நாள் முழுவதும் நான் உனக்காகவே இருப்பேன். இது உனக்கான என் நிச்சய வாக்குத்தத்தம். உன் பிரச்சனை முடிந்துவிட்டது. உன் காலம் மாற்றம் பெறுகிறது. உன் குடும்பம் சாட்சி பெறுகிறது. உன் வாழ்நாள் ஆசீர்வாதமாய் மாறுகிறது.